சிறு பிள்ளைகள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கு மறுமையில் சுவனம் கிடைக்கும் என கேள்விப்பட்டிருந்தேன். ஆனால் அப்படியானவர்களையும் அல்லாஹ் நெருப்பு குண்டத்தில் குதிக்குமாறு கூறி தயங்காமல் குதிப்பவர்களுக்கு சுவனம் கிடைக்கும் என ஹதீஸ்களில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அவ்வாறான ஹதீஸ்கள் இருக்கின்றனவா என்று அடுத்து கேட்கப்பட்டுள்ளது. பருவ வயதை அடைவதற்கு முன்னர் மரணித்துவிட்ட பிள்ளைகள், முஸ்லிம் அல்லாத ஏனைய மதங்கள் அல்லது படைத்தவனையே மறுக்கின்ற சாரார், இப்படி ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு சமூகத்தில் இருந்த நிலையிலும் பருவ வயதை அடைவதற்கு முன்னர் சிறு பிள்ளைகள் மரணித்து விடுவார்கள் என்றால் அவர்கள் சுவனம் அனுப்பப்படுவார்கள். அவர்களுக்கு மறுமையிலே எந்த சோதனையும் கிடையாது என்பதே இஸ்லாம் கூறுகின்ற சரியான தீர்ப்பாகும். அது அல்லாமல் இஸ்லாம் என்றால் படைத்தவனுக்கு வழிபடுதல் என்பது அதன் கருத்தாகும். உலக வாழ்க்கை என்பது ஒட்டுமொத்த மனிதர்கள், ஜின்கள் என்ற இரண்டு இனம். இவ்வாறு படைத்தவனுக்கு வழிபடுவதன் மூலம் செயல்களால் நல்லவர்கள் யார், படைத்தவனது வழிகாட்டலை ஏற்று வழிபடாமல் அதற்கு மாறு செய்வதன் மூலம் செயல்களால் கெட்டவர்கள் யார் என்பதை நிரூபிப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இந்த உலக வாழ்வு தரப்பட்டுள்ளது. எனவே உலக வாழ்விலே அல்லாஹுக்கு எப்படி எப்படி வழிபட வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்ற அல்லாஹுடைய வழிகாட்டல் தான் அல் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் ஆகும். அதன் அடிப்படையிலே அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கமாக கொண்டு குர்ஆன் சுன்னாவை ஏற்று ஒரு மனிதர் உலகிலே வாழ்ந்து அதிலிருந்து மரணிப்பார் என்றால் அவர் சுவனம் நுழைவிக்கப்படுவார். அதனை மறுத்து விட்டவர்கள், அதனை ஏற்காத நிலையில் உலக வாழ்வை முடித்துக் கொள்ளுகின்றவர்கள் அல்லாஹுடைய தண்டனையை பெறுவார்கள். இந்த சுருக்கமான உண்மையை விளங்கியதன் பிறகு மறுமையிலே இது பற்றி விசாரிக்கப்படும் போது மனநிலை பாதிக்கப்பட்ட, அதாவது பைத்தியம் என நாம் கூறுகின்ற சாரார் உட்பட 4 சாரார் நெருப்பு குண்டத்தை கொண்டு சோதிக்கப்படுவார்கள் என்பது ஹதீஸிலே காணப்படுகின்றது. அந்த 4 சாராரில் சிறுபிள்ளை உள்ளடங்க மாட்டார்கள் என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும்.
இஸ்லாமிய அழைப்பு தங்களுக்கு கிடைக்காதவர்கள் இவர்கள் ஒரு சாரார். அந்த அழைப்பு வந்தும் அதனை செவிமடுக்க முடியாமல் செவிடர்களாக இருந்தவர்கள் மற்றொரு சாரார். இஸ்லாமிய அழைப்பு வருகின்ற போது வயது முதிர்ச்சி காரணமாக அந்த உண்மையை விளங்கிக் கொள்ள முடியாதவர்கள். இப்படி நான்கு வகையினர். அவர்கள் மர்மையிலே விசாரிக்கப்படுகின்ற போது தங்களுடைய இயலாமையை காரணம் காட்டி இந்த நிலையிலே நான் இருந்தேன் யா அல்லாஹ் என்று தங்களது இஸ்லாத்தை ஏற்று நடக்காததற்கான நியாயமான காரணத்தை கூறுவார்கள். நியாயமான காரணங்கள் என்பவற்றை மிகவும் நீதமாக தீர்ப்பு வழங்குகின்ற அல்லாஹ் மறுமை நாளிலே அத்தகைய காரணங்களை ஏற்றுக்கொள்வான். அதன் அடிப்படையில் அத்தகைய நான்கு சாரார்களுக்கு நெருப்பு குண்டத்தை கொண்டு கண்டிப்பாக சோதிப்பான். உலக வாழ்விலே எமது பார்வையில் நீண்ட காலம் அல்லாஹுக்கு அடிபணிந்து நடந்தவர்கள் எப்படி முஸ்லிமாக அல்லாஹுவிடம் அங்கீகரிக்கப்படுவார்களோ அதே போன்ற ஒரு சுருக்கமான சோதனைதான் மறுமையிலே யாரெல்லாம் பைத்தியமாக இருந்தார்களோ, வயது முதிர்ச்சி காரணமாக இஸ்லாமிய அழைப்பை புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தார்களோ, அல்லது ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய அழைப்பு உலகிலே கிடைக்காமல் அதிலிருந்து தூரமான நிலையிலே வாழ்ந்து மரணித்து விட்டார்களோ, இப்படி நான்கு சாரார்கள் அவர்கள் அல்லாஹ்விடம் தங்களது இஸ்லாத்தை ஏற்று நடக்காததற்கான காரணத்தை சொல்லுகின்ற போது அந்த நியாயமான காரணம் இருப்பதால் அவர்களை நெருப்பு குண்டத்தை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். இது சஹீஹான ஹதீஸ்களிலே காணப்படுகின்றது. சிறு பிள்ளைகளும் அதிலே உள்ளடங்குவார்கள் என்பது சஹீஹான ஹதீஸ் கிடையாது. அப்படி சஹீஹான எந்த ஹதீஸும் கிடையாது. எனவே சுருக்கம் என்னவென்றால், இந்த உலக வாழ்வு தரப்பட்டிருப்பது யாரெல்லாம் படைத்த அல்லாஹுக்கு வழிபடுகின்றார்கள், யாரெல்லாம் அது பற்றி கவலைப்படாமல் அதனை புறக்கணித்து தாம் நினைத்தவாறு வாழுகின்றார்கள் என்று செயல்களால் சிறந்தவர்கள் யார் என்பதை சோதிப்பதுதான் இந்த உலக வாழ்க்கை. அவ்வாறு உலகிலே சோதிக்கப்படாதவர்கள், பைத்தியம், முதுமை, இந்த இஸ்லாம் கிடைக்காமை, இப்படி பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் குறைபாடுடையவர்கள் அல்லாஹ்விடம் முறைப்படுகின்ற போது அவர்களுக்கும் நியாயமான நியாயம் கிடைக்க வேண்டும் எனும் அடிப்படையிலே அவர்களுக்கு நெருப்பு குண்டத்தை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். இதிலே நுழைந்து விடுங்கள் என்று கூறுவான். உண்மையிலே அல்லாஹுக்கு அடிபணிகின்றவர்கள் அந்த நெருப்பிலே நுழைந்து விடுவார்கள்.
அவர்களுக்கு அந்த நரக நெருப்பு சுவனமாக, குளிர்ச்சியான இடமாக அது மாற்றி கொடுக்கப்படும். அதே நேரத்தில் அல்லாஹுடைய கட்டளைக்கு அடிபணியாதவர்கள், அவர்கள் உலகிலே எப்படி இஸ்லாத்தை புறக்கணித்து வாழ்கின்றவர்கள், தண்டனை வழங்கப்படுவது அவர்கள் விடயத்தில் நியாயமாக இருக்கின்றதோ, அதே போன்று நெருப்பு குண்டத்திலே நுழையுமாறு அல்லாஹ் சொல்லியும் அதிலே நுழையாதவர்கள் தண்டனைக்குரியவர்கள், செயல்களால் படைத்தவனுக்கு மாறு செய்தவர்கள். எனவே அவர்கள் நரகம் நுழைவிக்கப்படுவார்கள். எனவே இந்த விடயத்தில் சிறு பிள்ளைகள் என்பவர்கள் அவர்கள் எந்த முஸ்லிம் அல்லாத எந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பருவ வயது அடைவதற்கு முன்னர் அவர்கள் மரணித்து விடுவார்கள் என்றால் அவர்கள் சுவனவாதிகள் என்பதை மிக தெளிவான சஹீஹுல் புகாரியில் இருக்கின்ற ஹதீஸ் உட்பட 1386வது இலக்கத்திலே ஒரு ஹதீஸை பார்க்கலாம். இதுபோன்ற பல்வேறு ஹதீஸ்களின் அடிப்படையில் பருவ வயதை அடைவதற்கு முன்னர் மரணிக்கின்ற சிறு பிள்ளைகள் அவர்கள் அனைவருமே சுவனம் செல்வார்கள் என்பதே மிகச் சரியான தீர்ப்பாகும். ஒரு சில ஹதீஸ்களிலே இது மூடலாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த ஹதீஸை இந்த விடயத்தை தெளிவுபடுத்துகின்ற ஹதீஸை கொண்டு தெளிவு பெறாமல் மூடலாக கூறப்பட்ட ஹதீஸ்களிலிருந்து தவறாக புரிந்து கொண்ட ஒரு சில அறிஞர்கள் இதிலே மாற்று கருத்துக்களையும் கூறியிருக்கின்றார்கள். ஆரம்ப காலம் தொட்டு இது பற்றி விரிவாக ஆழமாக அலசிய அறிஞர்கள் இமாம் இப்னு ஹஜராக இருக்கலாம், இமாம் நவவியாக இருக்கலாம், இவர்கள் உட்பட இந்த விடயத்தில் சரியான ஆதாரங்களோடு சரியான தீர்ப்பை மிக அதிகமானவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சஹீஹ் புகாரியில் உள்ள ஹதீஸும் இந்த விடயம்தான் சரியானது என்பதை உறுதிப்படுத்துகின்றது. இமாம் புகாரி அவர்களும் இணை வைப்பாளர்களின் பிள்ளைகளுடைய விடயத்தில் கூறப்படுபவை என தலைப்பிட்டு மூன்று வகையான ஹதீஸ்களை குறிப்பிடுகின்றார்கள். அதிலே இறுதியாக அந்த விடயத்தில் சரியான நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தக்கூடிய ஹதீஸை 1386வது இலக்கமிட்டு பதிவு செய்திருக்கின்றார்கள். சுவனம் நரகம் இந்த இரண்டையும் இரண்டு வானவர்கள் நபி அவர்களை அழைத்துச் சென்று காண்பிக்கின்றார்கள். பல காட்சிகளை கண்ட நபி அவர்கள் அங்கே ஒரு பசுமையான ஒரு இடத்திலே மிகப்பெரிய ஒரு மரத்தடியில் ஒரு வயது முதிர்ந்த ஒரு மனிதர் பிள்ளைகளோடு அங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த சிறப்பான காட்சி பற்றி இறுதியிலே அந்த வானவர்கள் தெளிவுபடுத்தும் போது அது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அதே போன்று மக்களுடைய ஒட்டுமொத்த மனிதர்களுடைய சிறு பிள்ளைகள் அவர்கள் அந்த பசுமையிலும் சிறப்பிலும் இருப்பதாக நபியுடைய கனவிலே காண்பிக்கப்படுகின்றது. எனவே பருவ வயதை அடைவதற்கு முன்னர் மரணித்துவிட்ட சிறு பிள்ளைகள் அவர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்த மனிதர்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்களுடைய ஒட்டுமொத்த மனிதர்களுடைய பருவ வயதை அடையாத சிறு பிள்ளைகள் அவர்கள் சுவனம் செல்வார்கள் என்பதே இஸ்லாத்தின் தெளிவான தீர்ப்பாகும். அத்தகையவர்கள் நெருப்பை கொண்டு அந்த சிறு பிள்ளைகள் சோதிக்கப்படுவார்கள் என எந்த சஹீஹான ஹதீஸிலும் அப்படி கிடையாது. முஸ்னத் அல் பஸ்ஸார் போன்ற ஒரு சில நூல்களிலே சிறு பிள்ளைகளும் அவ்வாறு சோதிக்கப்படுவார்கள் என்ற பலவீனமான போலியான செய்திகள் இருக்கின்றன. மர்மையிலே சிறு பிள்ளைகள் நெருப்பை கொண்டு சோதித்துத்தான் சுவனம் அனுப்பப்படுவார்கள் என்ற எந்த ஒரு சஹீஹான ஹதீஸும் கிடையாது.